ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு செய்கிற திருவாதிரை களி தான் பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸை வச்சு பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து அதை கோல்டன் கலராக வர வரையும் வறுத்துக்கோங்க. இது வறுக்கும்போது அடுப்பு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த அரிசியை சேர்த்து வறுத்துக்கிறேன். அரிசியை வறுக்கும் போதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வர வரையும் வறுத்துக்கணும். இப்போ பார்த்தாலே தெரியும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கே மாற்றி ஆற வச்சிடலாம். எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பையே மெஷர்மெண்ட்டுக்கு வச்சுக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதித்ததும் ஒன்றேகால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றேகால் கப் வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின வெள்ளைப்பாகை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச அரிசி பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக அரைச்சிட வேண்டாம். ரவை பதத்துக்கு இருந்தால் தான் களியோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். திரும்பவும் அதே மெஷரிங் கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்து ஸ்வீட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாகட்டும். இப்போ சொல்ல போகிறது தான் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிற டிப். நம்ம எடுத்து வச்ச மாவில் அதே மெஷரிங் கப்பால் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. மாவில் பச்சை தண்ணி சேர்த்து தான் கலந்துருக்கேன். இது மாதிரி தண்ணியில் கரைச்சி அதுக்கு பிறகு கொதிக்கிற தண்ணியில் நம்ம மாவை ஆட் பண்ணும்போது கட்டி பிடிக்க சான்ஸே இல்லை. களி செய்யும்போது கட்டிப்படாமல் செய்யணுங்கிறதான் எல்லாருடைய டென்ஷனாக இருக்கும். நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கொதிக்கிற தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நம்ம கரைச்ச மாவை இதில் சேர்த்துடலாம். களி செஞ்சு முடிக்கிற வரையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிற ட்ரெடிஷ்னல் ரெசிபி வீடியோஸ் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது களியெல்லாம் நல்லா ஒன்று திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் மூணு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காவை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகை சேர்க்கும்போது லைட்டாக கட்டிப்படுற மாதிரி இருக்கும். கைவிடாமல் அழுத்தி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா ஒன்று திரண்டு வந்துடும். வெள்ளைப்பாகோட மாவு மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வர வரையும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தா தெரியும், நல்லா கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வந்துருச்சு. களி நல்லா நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வெந்து வந்துருச்சு. அப்பப்போ பேட்சஸாக நெய்யை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. களி கம்ப்ளீட்டாக வேகிற வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போது கொஞ்சமாக தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நெய்யில் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் வறுபட்டதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் உடச்சி சேர்த்துக்கலாம். இது போல் குட்டி குட்டியாக தேங்காவை கட் பண்ணி நெய்யில் சேர்த்து வறுக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் முந்திரியும் வறுபட்டதும் களியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சூப்பர் டேஸ்ட்டாக வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு களியை ரெடி பண்ணிட்டோம். இதை ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுடுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.